வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் ஏன் கற்றுக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் கற்றுக்கக்கூடாது? நம்ம ஏதோ ஒரு வகுப்பு அப்படிங்கிறது படிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து தன்னுடைய ஒரு தேவைக்காக கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கிறாங்க, ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறாங்க, பேட்மிண்டன், நிறைய கல்வி அப்படிங்கிறது படிக்கிறாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையா அப்படின்னா ஒரு 50% அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வாழ்க்கைக்கு முழுமையாக 100% அவங்களுக்கு உதவி பண்ணுமானா உதவி பண்ணணும்னு சொல்லலாம், எல்லா விதத்துலையும். அதே மாதிரி நான் செய்யக்கூடிய முயற்சிகளில் எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியணும். நான் முயற்சி பண்ணலாமா கூடாதா, நான் ஏதாட்டி ட்ரை பண்ணலாமா? சார் சொல்லுவாங்க, நீங்கள் சும்மாவே இருங்கய்யா, உங்களுக்கு தானாக நடக்கும்பாங்க. அப்போ நான் சும்மாவே இருந்தால் போதுமா? என்னோடய செயல்கள் வந்து தானாக நடக்குமா? என்னுடைய ஜாதகத்திற்கு என்னுடைய கிரகங்கள் வந்து அது வலியுறுத்துமானா கண்டிப்பாக சொல்லுன்னு சொல்லலாம். சரி, எனக்கு வந்து வீடு வாங்குறதுக்குண்டான காலம் எப்போது? 10 வருஷமாக நான் ட்ரை பண்ணுறேன், நினச்சிட்டே இருக்கேன். எப்படி மனசுக்குள்ளே வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தை, அந்த திட்டமிடுதலை செயல்படக்கூடிய காலம் எப்போது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். எந்த காலகட்டத்தில் அதை செய்தால் அது சரியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. சரி, எனக்கு குழந்தைகளை பற்றி கவலைகள் நிறைய இருக்குது. குழந்தைகள் படிப்பாங்களா, அவங்க நல்லா இருப்பாங்களா, அவங்க வேறு வழியில் போகிறாங்களா, அவங்களுக்கு சரியான முறையில் திருமணம் அமைத்து கொடுக்கணும், இந்த மாதிரி சிந்தனைகள் என்னை போட்டு ஆட்கொள்ளுது. நிறைய சொல்லலாம். நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு 100 கேள்விக்கு பதில் அப்படிங்கிறது எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க உங்களுக்கு? ஏன்னா தினமும் ஒரு கேள்வி அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்க? யார் சொல்லி தான் நீங்கள் திருப்தி ஆவீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். நம்ம எதாட்டி சொன்னால் கேட்போமா? மறுபடியும் கேள்வி கணைகளை நம்ம அடுக்கிண்டே தான் போவோம். ஏன்னா இந்த உலகம் வந்து யாரையாட்டி நம்பி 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 வாழ நம்மளை கற்றுக் கொடுத்துருச்சுன்னு சொல்லுவோம். அதற்காகத்தான் ஜோதிடம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரீசனே அதுக்காகத்தான். அக்ஷய லக்ன பத்ததி வந்து மிக எளிமையான ஜோதிடம். எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருமானா கண்டிப்பாக கொண்டு வரும்னு சொல்லலாம். நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய எதிர்கால திட்டமிடுதலுக்காக நான் எந்த காலகட்டத்தில் எந்த செயல் செய்தால் அது எனக்கு பலிதம் கொடுக்கும் அப்படிங்கிறத ALP ஜோதிடம் மூலமாக கற்றுக்கொண்டேன், அதை உணர்ந்தேன். அதன் மூலமாக நான் பயணம் பண்ணுறேன். நிறைய நண்பர்களுக்கு வகுப்பை பற்றி, வகுப்பில் எப்படி நடந்துக்கிறது, வகுப்பில் என்ன நடத்துகிறாங்க, வகுப்பை பற்றி தகவல்கள், வகுப்புக்கு வந்து எந்த மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த கிளாஸ் சிலபஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எதை படிச்சுட்டு வரணும், எதை படிக்கவே வேண்டாம், நீங்கள் படிக்கவே வேண்டாம், சாதாரணமாக வந்து உட்காருங்க. உங்களுக்கு ALP வகுப்பு வந்து உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்குமானா கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கும். இதற்கு நான் ஜாதகம் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய ஜாதகத்தை நான் தெரிஞ்சுன்னா அது வந்து எனக்கு கைட் பண்ணுமானா கைட் பண்ணும். இதெல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அதையும் சொல்லிட்டேன். நீ இப்படி தான் நடக்கணும், இப்படி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. தெரிஞ்சால் நம்ம அம்மா சொல்லுவாங்க, இல்லைன்னா அக்கா தங்கச்சி உறவுகள் நன்றாக இருந்தது அப்படின்னா சொல்லுவாங்க, இல்லைன்னா அதுவும் கிடையாது. அதுவும் நம்மளுடைய ஜாதகம் அனுசரித்து தான். எங்கள் அக்கா என்கிட்ட சண்டை போட்டா, என் தங்கச்சி எங்கிட்ட சண்டை போட்டா, ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ தெரியும், ஏன் புலம்புறோம், வேண்டாம். நம்ம ஜாதக அமைப்பு இத்தனை நாட்களுக்கு பிறகு சகோதர உறவு அப்படிங்கிறது பிரச்சனையை தரும். அதனால் நான் அழுத்தம் அனுபவிக்கணுன்றது தான் அனுபவிச்சு தான் ஆகணும், அதை விட முடியாது. நான் அந்த ஜாதகம் தெரிந்து கொண்டேன் என்றால் எனக்கு இந்த வருத்தம் அப்படிங்கிறது வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களுக்காக நான் மனக்கவலை அப்படிங்கிறது கண்டிப்பாக பட மாட்டேன். அக்ஷய லக்ன பத்ததி வகுப்பு அப்படிங்கிறது ஜனவரி மாதம் 11ஆம் தேதி ஆன்லைனில், அதுவும் ஜூம் மீட்டிங்கில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கப்படுகிறது. நிறைய நண்பர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இன்னும் நான் இன்னும் படிக்கலை, ஏதோ ஒரு தடையாக இருக்குது. இந்த 2025 அந்த தடைகளை உடைத்து கொண்டு நானும் அதில் ஜாயின் பண்ணி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி பயணமாக மாற்றுவேனா கண்டிப்பாக மாற்றக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த மாதம். கண்டிப்பாக வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணி படிங்க. நன்றி, வணக்கம்.